அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருமணம் சார்ந்த விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு இருக்க பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு இந்த காலகட்டத்துக்குள் திருமணம் நடக்கும், எந்த மாதிரி மனைவி வருவாங்க இல்லை கணவர் வருவாங்க, இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாமே இருக்கும். ஸோ அதை தாண்டி இன்னும் எக்ஸ்ட்ராவாக நம்ம போனோம்னா, இந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா இல்லை இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு இரு தரப்புலையும் வருவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஆஸ்ட்ராலஜராக நம்ம எங்கே ஜெயிப்போம்னா, பொருத்தங்கிறது ரெண்டாவது. இந்த டைமில் உங்களுக்கு கல்யாணமே நடக்காதுங்க, இந்த திசா புத்தி இல்லை இந்த புத்தி மாறணும் இல்லை இந்த கோச்சாரம் மாறணும், இந்த மாதிரியான அம்சம் இருக்கும் பொழுது மட்டும்தான் நடக்குன்னு நம்ம சொல்லும் போது தான் முதல்ல எப்போ நடக்குங்கிறத சொன்னால் மட்டும்தான் வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு நம்ம தெளிவாக எப்போங்கிறத தெரிவிக்கிறோம். ரெண்டாவது விஷயம், இப்போது ஆல்ரெடி ஒருத்தங்க வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருக்காங்க, ரெண்டு பேர் நேராக பார்த்து இரு தரப்பிலும் பிடிச்சிருக்கு. பட் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க பதில் சொல்லாமே இழுத்துக்கிட்டே இருக்காங்க, ஒரு மாதம் ரெண்டு மாதம். ஸோ அப்பேற்பட்ட சூழலில் எப் இவங்களே வருவாங்களா இல்லை வேறு பொண்ணை பார்க்கலாமா வெயிட் பண்ணலாமாங்கிற மாதிரி கேள்விகளும் வரும். ஸோ இப்போ இப்படிப்பட்ட ஒரு ஜாதக அமைப்பு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறது. ஒரு நம்ம வாடிக்கையாளர் தான், ஒரு நாலு அஞ்சு மாதங்களுக்கு முன்னாடியே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும்னு நினைக்கிறேன். இவர் நம்மக்கிட்ட பொருத்தம் பார்க்க வராங்க. நம்ம பொருத்தம் பார்த்துட்டு தெளிவாக நம்ம சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலைக்குள்ளே கல்யாணம் நடக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். உங்கள் ஜாதகத்தில் பெண்ணுடைய ஜாதகம் நல்லா இருக்குது, நீங்கள் பேச்சே இப்போ எடுக்க வேண்டாம், நீங்கள் ஆஃப்டர் ஒரு செப்டம்பர் நவம்பருக்கு அப்புறம் நாங்கள் எடுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த பெண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, அவங்க வேண்டான்னு தான் சொல்லுவாங்கங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். ஸோ இவரும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்காங்க, எல்லாம் ஓகே ஆயிருக்கு. இப்போ நடுவில் வந்து திடீர்னு ஒரே குளம், அதனால் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஸோ இப்போ இவருக்கான பிரசனம் இப்போ என்ன கேள்வினா, நீங்கள் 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 என்ன சொன்னீங்களோ அதே தான் சார் நடந்துட்டுச்சு. இப்போது அந்த பெண் என்னை திரும்பி தேடி வருவாங்களா, அவங்களுக்காக நான் வெயிட் பண்ணலாமா, அவங்களை திருமணம் செய்வோமா அப்படிங்கிறது ரெண்டாவதாக அப்பாயின்மெண்ட் மறுபடியும் வராங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது பிரசனமாக அவர் கேட்குறார், ஜாதகங்கிறது ரெண்டாவது. ஸோ நம்ம வந்து என்னென்னா தெளிவாக சொன்னோம், இதுதான் அந்த அந்த காலகட்டத்தில் போட்ட பிரசனம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். உதயத்தை நோக்கி சந்திரன். ஸோ அப்போது உதயத்தை நோக்கி சந்திரன் ஏழாம் பாவம் வருது. ஸோ இப்போ என்னென்னா நிறைய பேர் பெரும்பாலும் அப்போது தாராளமாக வருவாங்க அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. பட் இந்த இடத்துல பெண்ணை குறிக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆறிடத்தை சொல்லக்கூடிய இடம், ஆறிடத்தை நோக்கி வருவதுக்கோள் சனி. ஸோ அப்போ என்னென்னா அவங்க வருவதற்கு ஆசையாக இருந்தாலும் அவங்க வரமாட்டாங்க. ஸோ இது வந்து உங்களை மேரேஜ் பண்ணிக்க மாட்டாங்க, உதயாதிபதியிலே கவிப்பில் இருக்குது. ஸோ அப்போ என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த எதிர்பார்ப்பை வைத்துக்க வேண்டாங்கிறத மறுபடியும் நம்ம தெளிவாக சொன்னோம். ஸோ அப்போ மறுபடியும் அவர் சொல்கிறார், ஆமாம் சார் ஒரே குலன்ட்டாங்க, இப்போ மேரேஜுக்கு பாசிபிள் இல்லை, இருந்தாலும் வெயிட் பண்ணட்டுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணங்கள், மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை சார் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அப்போது ஒரு பிரசனமும் தெளிவாக இருந்தது, அவருடைய ஜாதகமும் தெளிவாக இருந்தது. ஸோ மெயினாக இப்போ அவர் அவருடைய ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா துலா லக்கணம், கிட்டத்தட்ட ரிஷபத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் செவ்வாய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதனும் எட்டாம் பாவத்துக்குள்ளேயே வர்றது. ஸோ அவருக்கு நடக்கிற திசை செவ்வாய் திசை, ராகு புத்தி. ராகு வந்து பன்னெண்டில் இருக்குது. ஸோ உங்களுடைய ஜாதகமும் இப்போதைக்கு சப்போர்ட் செய்யலை, இந்த பிரசனமும் சப்போர்ட் செய்யலை. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலைக்கு அப்புறம் நீங்கள் உங்களுக்கு அமைஞ்சிரும், அடுத்து வரக்கூடிய புத்தியில் அமைஞ்சிரும். ராகு புத்தி முடியணும், குரு புத்தியில் கண்டிப்பாக அமைஞ்சிரும்னு சொல்லி இந்த தேதியில் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத கரெக்டாக நம்ம சொல்லி அவரை வழி நடத்தி கொண்டு போனோம். சரிங்களா? ஸோ அப்போது இந்த இடத்துல வந்து மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது, ஒருவருக்கு முதல் எப்போ திருமணம் நடக்கும்னு நம்ம சொல்லணும், பொருத்தங்கிறது ரெண்டாவது. அதே மாதிரி வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட திருமணம் நடக்குமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஜோதிடம் மூலிமா ரொம்ப சிறப்பாக இந்த பிரசனம், ஜாதகம், திருமண பொருத்தமத்தை வச்சு அழகாக நம்மளால் கொண்டு போக முடியும். ஸோ இது என்ன நிறைய பேர்த்துக்கான இருக்குது. இப்போ போன ஒரு டென் டேஸ் முன்னாடி ஸ்ரீலங்காலேருந்து ஒருத்தங்க கேட்டாங்க, நான் நினச்சிட்டு இருக்கவர், நான் விரும்பினவர் என்னை தேடி வருவாங்களான்னு. ஸோ அதுவும் நம்ம பிரசனமாக பார்த்தோம். அவருடைய ஜாதகம் இவங்ககிட்ட இல்லை. ஸோ அப்போ ஒரு பிரசனத்தை வச்சுமே நம்ம அழகாக நம்ம சொல்ல முடியும், ஜாதகத்தை வைத்தும் சொல்ல முடியும். ஸோ அதனால் எப்போ திருமணம் நடக்குங்கிறத முதல்ல ஜாதகத்தை வச்சு டிசைட் பண்ணணும், கோச்சாரத்தை வச்சு டிசைட் பண்ணணும். பின்பு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொருத்தம் இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் ஃபர்தராக போனால் தான் லைஃப் நல்லா இருக்கும். ஸோ இது ஒரு உதாரணமாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக பகிர்ந்து கொண்டேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.